மலேசிய ஸ்டார் சிங்கர் செஷன் 4 பாடல் திறன் இறுதிப் போட்டி ஜூன் 29ஆம் தேதி சனிக்கிழமை சிரம்பான் ரீஜன் மண்டபத்தில் பிற்பகல் 3 மணிக்கு தொடங்குகிறது என அதன் ஏற்பாட்டு குழு தலைவர் ஏ.கே. குமார் கூறினார். இவ்வாண்டு பிப்ரவரி தொடங்கி மே மாதம் வரை ஆறு மாநிலங்களில், குறிப்பாக Johor, Malacca, Negeri Sembilan, Selangor, Penang மற்றும் பேராக் ஆகிய ஆறு மாநிலங்களில் மாநில அளவிலும் அதனைத் தொடர்ந்து காலிறுதிக்கான குரல் தேர்வு போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் மொத்தம் 800க்கும் போட்டியாளர்கள் பங்கெடுத்தனர் என்றும், அதிலிருந்து இறுதிக்கட்ட போட்டிக்கு 35 பேர் தேர்வு பெற்றுள்ளனர் என அவர் குறிப்பிட்டார். மலேசிய இந்தியர் பொதுநலக் கழகம் ஏற்பாட்டில் நான்காம் ஆண்டாக இப்பாடல் திறன் போட்டி நடைபெறுகிறது என்றும், இப்போட்டியின் பங்கேற்பாளர்கள் என்று குறிப்பிடும் பொழுது போட்டி இரு பிரிவுகளாக நடத்தப்படுகிறது. அதாவது முதல் பிரிவு ஆரம்ப பள்ளி மாணவர்களும், இரண்டாம் பிரிவில் இடைநிலை பள்ளி மாணவர்களும் களமிறங்கி உள்ளார்கள் என அக்கழக தேசிய தலைவருமான ஏ.கே. குமார் விண்வெளி மக்கள் டிவிக்கு வழங்கிய செய்தியில் அவ்வாறு கூறினார். இப்போட்டியை நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் அதிகாரப்பூர்வமாக நிறைவு செய்து வைக்க உள்ளார். மேலும் இப்போட்டிக்கான நீதிபதிகளாக நாட்டின் முன்னணி இசை கலைஞர்களான Dato Susheela Menon, Sri Shanmuganathan, TMS Guna மற்றும் தரணிகுமார் செயல்படுவார்கள். மேலும் சிறப்பு கலைஞர்களாக லோகாப் சேவியர், கிறிஸ் கே, ராகா கவிமாறன் மற்றும் நடிகர் பான்ஜி ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என்றும் அவர் கூறினார். முற்றிலும் இலவசமாக நடைபெறும் இப்போட்டிக்கு பொதுமக்கள் திரண்டு வந்து இளம் கலைஞர்களை உற்சாகப்படுத்தி ஆதரவு வழங்குமாறு ஏ.கே. குமார் மேலும் கேட்டுக் கொண்டார்.
இதில் பார்த்தீங்கன்னா மேடை கிடைக்காத மாணவர்கள் நிறைய பேர், இது வந்து அவங்களுக்கு மொதல் மேடை. ஸோ நிறைய பேர் வந்து நல்லா டேலண்ட், நல்லா பாடுறாங்க. ஸோ அப்போ நாங்கள் போன வருஷம் நாங்கள் பார்க்கும்போது நல்ல ஆதரவு, அது இந்த நெகிரி செம்பிலானில் ரொம்ப ஆதரவு கொடுத்துருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், இது நாலாவது சீசனு, சரி மலேசியா ரீதியில் வந்து நம்ம இதை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டு தான் நாங்கள் முயற்சி செஞ்சோம். ஆனால் பெரிய ஆதரவுங்க. Johor, Malacca, Negeri Sembilan, Selangor, Penang, Ipoh, இந்த ஆறு மாநிலத்தில் வந்து நாங்கள் குரல் தேர்வு நாங்கள் நடத்தினோம். ஆனால் தமிழ் ஸ்கூல் மாணவர்கள் நிறைய பேர் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ கட்ட கட்டமாக, அதாவது குரல் தேர்வு முடிஞ்ச கையோட நம்ம வந்து அங்கே செமிஃபைனல் முடிஞ்ச கையோட இன்றைக்கி நம்ம வந்து ஃபைனல் வரைக்கும் நம்ம வந்துட்டோம். ஸோ எல்லா மாநிலத்துலேயும் இப்போ இந்த ஆறு மாநிலம் போட்டியாளர் வந்து எல்லாமே இந்த நெகிரி செம்பிலான் தான் வந்து கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, அடுத்த கட்டம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இந்த போட்டி வந்து நாலாவது வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க, அடுத்த கட்டம் இந்த மாணவர்கள்லாம் எங்கே போக போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க என்கிட்ட. ஸோ இந்த வேளையில் வந்து நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த ஆண்டு வந்து உண்மையில ஒரு ஸ்பெஷலான ஆண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த கிரிஷ் கே, லாக்அப் ஜேவியர், இந்த மாதிரி உள்நாட்டு கலைஞருங்களாம் லெஜண்ட்லாம் வந்து இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. எதுக்கு வர்றாங்க அப்படின்னா ஆதரவு கொடுக்க மாட்டேன்ல, ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது மேடையில் தான் நம்ம வந்து 29ஆம் தேதி இந்த கலைஞர்கள் வந்து போட்டியாளர் மத்தியில் அறிவிப்பு அவங்க செய்வாங்க. நல்ல ஒரு திட்டங்க இது. வந்து இந்த ஆண்டு தான் வந்து உண்மையில ஒரு ஸ்பெஷலான ஆண்டு. ஸோ மாணவர்களுக்கு வந்து உண்மையில வந்து ஒரு ஸ்பெஷல் காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே, ஸோ வேறு எதுவும் இருக்குங்களா அந்த ப்ரோக்ராம் பற்றி?
சரி, என்னன்னா இது வந்து 4வது வருஷம் தேசிய ரீதியில் நம்ம செய்கிறோம். அதாவது வந்து கேட்டிங்கன்னா துவன் ருமா அப்படி பார்த்தீங்கன்னா நெகிரி செம்பிலான் டத்தோ வீரப்பன் தலைமையில் தான் அந்த போட்டியை வந்து நாங்கள் நடத்துகிறோம் அந்த நெகிரி சிமிலானில். அதனால் வந்து நெகிரி செம்பிலான் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்தா தான், தமிழ் பள்ளிக்கு ஆதரவு கொடுத்தா தான், இந்த போட்டியாளருக்கு வந்து குறிப்பாக அந்த போட்டியாளருக்கு ஆதரவு கொடுத்தா தான் இன்னும் மேலும் மேலும் வந்து இன்னும் நிறைய போட்டியாளர் வந்து, அதாவது நம்ம தமிழ் ஸ்கூல் மாணவர் வந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கலாம். ஸோ இந்த நெகிரி செம்பிலான் நடக்குது. நெகிரி செம்பிலான் வாழ் மக்கள் அனைவரும் இந்த போட்டிக்கு வரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த போட்டி வந்து இலவசங்க, நூலு சீட்டு எதுவுமே கிடையாது, எந்த கட்டணமும் கிடையாது, இலவசம். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி இந்த வேலையை நான் கேட்டுக்கிறேன்.
உங்களுடைய போட்டி சிறப்பாக நடைபெற விண்வெளி மக்கள் டிவி மூலம் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.